திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுகாவிற்கு உட்பட்ட கோவில்பத்து, பெருகவாழ்ந்தான், வேதபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் திருட்டு மற்றும் செயின் பறிப்பு சம்பவம் நடைபெறுவதாக களப்பால் காவல் நிலையத்திற்கு புகார் வந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் முத்துப்பேட்டை டிஎஸ்பி ராஜா மேற்பார்வையில் களப்பால் இன்ஸ்பெக்டர் ஜெயக்குமார் தலைமையில் எஸ்ஐ ராஜேந்திரன், குற்றப்பிரிவு போலீசார்கள் திருமுருகன், மோகன், காவலர்கள் தாமோதரன், முரளி, சுமித்ரா உள்ளிட்ட காவலர்கள் தனிப்படை அமைக்கப்பட்டு தொடர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை பிடிப்பதற்கு தீவிரமாக போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் வேதபுரம் பகுதியில் பதுங்கியிருந்த 3 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தெற்கு நாணலூர் பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன், மதுக்கூர் பகுதியைச் சேர்ந்த பரமசிவம், மல்லிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த பாட்ஷா என்பதும் இவர்கள் பெருகவாழ்ந்தான் முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் மேலும் வேறு யாருக்கும் தொடர்புள்ளதா, கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள், பொருட்கள் எங்கு வைக்கப்பட்டுள்ளது என்பது குறித்தும் தொடர்ந்து போலீசார் மூவரிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் குற்றவாளிகளை துரிதமாக செயல்பட்டு கைது செய்த காவலர்களை திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.